சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் துணை எங்கு இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்று தெரியாமல் நீ தவிக்கிறாய் அல்லவா? ஆனால் உன் துணையோ அனுதினமும் உன்னை பற்றிய செய்தியை சேகரித்து கொண்டு தான் இருக்கிறார். உன் துணையை பார்த்து பல நாட்கள் ஆகிவிட்டது. அவர் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று கூட தெரியவில்லை. எங்கோ இருக்கும் அவரை ஒரு முறை கண்களில் காட்டுங்கள் சாயப்பா என்று என்னிடம் நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? ஆனால் இப்பொழுது எல்லாம் தலைகீழாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன சொல்கிறேன் என்று புரிகிறதா? உன் துணை அனுதினமும் உன்னை நோட்டம் இட்டு கொண்டு தான் இருக்கிறார். இது உனக்கு நல்லதா கெட்டதா என்று சொல்கிறேன். இன்று வரை நீ எங்கு செல்கிறாய், யாருடன் பேசுகிறாய், என்ன செய்து கொண்டிருக்கிறாய், உன் வாழ்க்கையை எப்படி நடத்துகிறாய் என்று அனுதினமும் உன்னை நோட்டமிட்டு கொண்டு தான் இருக்கிறார். தினமும் ஒரு முறையாவது உன்னை வந்து பார்த்து விடுகிறாய். இதை நீ அறிவாயா? ஆனால் தினமும் உன் துணை உன்னை நோட்டமிட்டு கொண்டு தான் இருக்கிறார். உன் துணை உன்னை பற்றிய பல செய்திகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறார். இது எதற்காக தெரியுமா? உன்னை பற்றி இத்தனை காலம் தெரியாத உன் துணை இப்பொழுது உன்னை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உன் மனதில் பழைய ஆறாத காயங்கள் ஏதாவது இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு உன்னுடன் வந்து சேர முடிவு எடுத்து விட்டார். இப்பொழுது புரிகிறதா உன் துணை ஏன் உன்னை நோட்டமிட்டு கொண்டிருக்கிறார் என்று? இவர் உன் வாழ்க்கையோடு இணைவதற்காகத்தான், உன்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நோட்டமிடுகிறார். மற்றபடி நீ அவரிடம் எதற்காகவும் கோபித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உன் வாழ்க்கை மிக மிக முக்கியம். அதற்கு எது நல்லதோ அதை செய்து உடனடியாக உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உன் சாயப்பா வார்த்தையை கேட்டு அதுபோல் நடந்து உன் வாழ்க்கையை வளமாக தயாராக இரு. Om Sairam. நன்றி, வணக்கம்.